Hi everyone, welcome to my channel Nila's curry bowl. Video பார்க்குற எல்லாருக்கும் wishing you all happy new year. 2025 new இயரில் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த இயரில் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டுக்கும் சரி நமக்கும் சரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியம், செல்வம், வெற்றி எல்லாமே நம்மளை தேடி வரும். வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படுத்த நான் என்னென்ன tips follow பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். மகாலட்சுமிக்கு பிடிச்சமான விஷயம் மாவிலை. எல்லா விசேஷங்களுக்கும் நம்ம மாவிலை கட்டுவோம். வீடு சுபிட்சமாக இருக்கவும் வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜிஸ் போகிறதுக்கும் நம்ம மாவிலை தோரணம் கட்டுறோம். வீட்டுக்கு ஒரு கிருமி நாசினியாகவும் இந்த மாவிலை தோரணம் இருக்குது. மாவிலை தோரணம் தெய்வீக சக்தியை ஈர்க்கும். அதனால் அடிக்கடி மாவிலை தோரணம் வீட்டில் கட்டுறது ரொம்பவும் நல்லது. மா இலை பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் 11 இலை அப்படி இல்லாட்டி 16 இலை வச்சு கட்டி வீட்டு வாசலில் தோரணமாக கட்டுறது ரொம்பவும் நல்லது. இப்படி மாவிலை தோரணம் கட்டும்போது வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்தியும் வராது, தெய்வீக சக்தி தான் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? அடிக்கடி ஷோ பீஸ் எல்லாம் மாற்றிட்டே இருப்பேன். என்னோட மைண்ட் செட்டுக்கு எந்த மாதிரி ஷோ பீஸ் வச்சா எனக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். இந்த டெக்கரேஷன் லைட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் லைட்ஸ் அதிகமாக வாங்குவேன் வீட்டுக்கு. பேக் ஃப்ளோ இன்சென்ஸ் ஹோல்டர் இது பேர். இந்த புகையெல்லாம் பேக் ஃப்ளோ ஆகும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை வாங்கிட்டேன் இந்த வாட்டி. அப்புறம் டீ லைட் கேண்டில் ஹோல்டர்ஸ் காம்போவில் ரெண்டு வாங்கினேன். ஒன்று ஒயிட்டு அண்ட் இன்னொன்று ரெட்டு. நான் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே மீஷோவில் தான் வாங்குவேன். மார்னிங் அண்ட் ஈவினிங் இதில் கேண்டில் பற்ற வச்சுருவேன். பார்க்கும்போதே ஒரு குட் ஃபீல் இருக்கும். இதுவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணும். அங்கங்கே டெக்கரேஷன் லைட்ஸ், இந்த மாதிரி டீ லைட் கேண்டில் ஹோல்டர்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்குள்ளே க்ரியேட் ஆகும். வீடும் பார்க்குறதுக்கு ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். இதை பார்க்கும்போது நமக்கும் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அப்புறம் மணி பிளான்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்குற இடத்துலலாம் அங்கங்கே மணி பிளான்ட்டு போட்டு வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பார்க்கும்போது ரொம்ப ஒரு குட் ஃபீல் கிடைக்கும் எனக்கு. இந்த சின்ன சின்ன விஷயம் நமக்கும் சரி நம்ம வீட்டுக்கும் சரி செம்ம குட் வைப்ஸ் கொடுக்கும். மூணாவது டிப்பு, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ். வீட்டுக்குள்ளே என்டர் ஆகும்போதே கம கம கமன்னு அந்த பன்னீர் வாசம், அந்த ஜவ்வாது வாசம், ஒரு கோயிலுக்குள்ளே என்டர் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் தான் நான் இப்போ ரெடி பண்ணுறேன். ஸ்ப்ரே பாட்டிலில் பன்னீர் எடுத்துக்கிறேன். பன்னீர் ஊற்றிட்டு அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது, அப்புறம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பாட்டிலை குலுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கெமிக்கல்ஸ், ரூம் ஸ்ப்ரேலாம் யூஸ் பண்ணாமல் வீட்டிலையே நம்ம வந்து ஒரு டிவைன் ஃபீல் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுறது ரொம்ப நல்லது. உடம்புக்கும் சரி, வீட்டுக்கும் சரி, மனசுக்கும் சரி ஒரு அமைதி கிடைக்கும். வெளியில் போயிட்டு சுற்றி திரிஞ்சு ஏதாச்சும் டென்ஷனோட வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த வாசனை அப்படியே நம்மளை டோட்டலி மாற்றிடும். மைண்டுக்கு ஒரு ரெஃப்ரெஷ் கொடுத்து நல்லா பீஸ்ஃபுல்லாக்கிரும். ஒரு அமைதி கிடைக்கும் நம்ம மனசுக்கு. இப்போது இந்த மிக்ஸ் பண்ண அந்த ஸ்ப்ரே பாட்டிலை சாமி படத்துக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்புறம் முன்னாடி என்ட்ரன்ஸில் மாவிலை தோரணத்துக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது ஒரு சூப்பரான பாசிட்டிவ் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான டிப் இது. அடுத்த டிப்பு, இந்த நிலைவாசல் படியில் மஞ்சள், சந்தனம், குங்குமம்லாம் பூசுறது. வீட்டு நிலவாசல்ன்றது பாசிட்டிவ் எனர்ஜியை இழுக்கிற இடம். அந்த இடத்த வந்து நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும் எப்போவும். செப்பல்ஸு, குப்பை தொட்டி, உடஞ்ச பொருள், உடஞ்ச ஸ்டூலு, தேவையில்லாத பொருள் எதுவுமே அந்த இடத்துல வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு டிப்பு, உருளி வைக்கிறது. நம்ம வீட்டுக்கு யாராச்சும் வராங்கன்னா அவங்க எந்த மைண்ட் செட்டில் வராங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம மேலேயோ நம்ம வீட்டு மேலேயோ கண் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு, நெகட்டிவ் எனர்ஜிஸ் வராமல் இருக்கிறதுக்கு இந்த உருளி டெக்கரேஷன் ஒரு சூப்பரான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜிஸை இது அப்படியே இழுத்துக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம உருளியில் வைக்கிற இந்த ஃப்ளவரோட வாசமும் வீடு முழுக்க பரவி இருக்கும். லிவிங் ரூம் அப்படி இல்லாட்டி என்ட்ரன்ஸில் வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இன்னும் நிறைய டிப் இருக்குது. இதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுவேன். விஷயம் தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, தெரியாதவங்களும் இருக்காங்க. நான் தெரியாதவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.